ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாரும் கேட்டிருக்கீங்க இல்லையா? பிரம்மஹஸ்தி தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சராசரியாக எல்லாருக்குமே ஏற்படுற ஒரு தோஷம் தாங்க. அதனால் இதை நினச்சி யாரும் வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் எனக்கு பிடிச்சிருச்சு அது இதுன்னு சொல்லி காசை பறிக்கிறதோ பணம் பறிக்கிறதோ அதை ஒரு வியாபாரமாகவே இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஒரு உண்மை. அதாவது பிரம்மஹஸ்தி தோஷன்றது வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஏற்படும். அதோட விளைவுகள் என்ன, அது எப்படி பூர்த்தி செய்யணும் அப்படின்றது கூட அகஸ்தியர் ஐயா வந்து அதுக்கு ஒரு விளக்கமே கொடுத்துருக்காரு. அதாவது இந்த பிரம்மன் படைத்த ஒரு உயிரை எடுக்கிறதுன்றது வந்து யாருக்குமே உரிமை கிடையாது. அதோட விதி நாள் முடியும் போது தான் அது அது வந்து தானாக போகணுங்க. அந்த அந்த மாதிரி வந்து எந்த ஒரு உயிரையோ எடுக்கிறான், யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கான தோஷம்தான் பிரம்ம தோஷம், தானாகவே ஏற்பட்டுரும். இந்த தோஷத்தை பார்த்திங்கன்னா கழிப்பால் மட்டுமே தான் போக்க முடியும் அப்படின்றது வந்து அகஸ்தியர் ஐயாவே கூறியிருக்காருங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த பிரம்மஹஸ்தி தோஷன்றது பார்த்திங்கன்னா ராமருக்கே போர் க போர் போர் செய்யும்போது ராமருக்கே ஏற்பட்ட ஒரு விஷயந்தாங்க. தன்னுடைய குருவானவரே வந்து வதம் செய்யும்போது அவருக்கே இந்த பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டு அப்புறம் இறைவனோட அருளால் தான் அவர் போய் சென்றடைஞ்சாருன்றதும் வரலாறுங்க. ஸோ இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியாதவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ப்ளீஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thanks. நன்றி நன்றி நன்றி.